ஓம் பரமானந்த சதாசிவ சர்க்குரு ஆறு முக அரங்கமகா தேசிகாயணம திருவடிஞானம் சிவமாக்குவிக்கும் திருவடிஞானம் சிவலோகம் சேர்க்கும் திருவடிஞானம் சிறுமலை வீக்கும் திருவடி ஞானமே தென் சக்தி முக்தியே ஓம் சுப்பிரமணியர் திருவடிகள் போற்றி ஓம் அகத்தியர் திருப்படிகள் போற்றி ஓம் அகப்பை சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் அஸ்வினி தேவர் திருப்படிகள் போற்றி ஓம் அத்தரி மகரிஷி திருவடிகள் போற்றி ஓம் அனுமான் திருப்படிகள் போற்றி ஓம் அம்பிகானந்தர் திருப்படிகள் போற்றி ஓம் அருணகிரிநாதர் திருப்படிகள் போற்றி ஓம் அருநந்தி சிவாச்சாரியார் திருப்படிகள் போற்றி ஓம் மலமா பிரபு திருப்படிகள் போற்றி ஓம் அழுகண்ணி சித்தர் திருப்படிகள் போற்றி ஓம் இடைக்காடர் திருவடிகள் போற்றி ஓம் ராமலிங்க சுவாமிகள் திருப்படிகள் போற்றி ஓம் ராமதேவர் திருவடிகள் போற்றி ஓம் ராமானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் மாபதி சிவாச்சாரியார் திருவடிகள் போற்றி ஓம் அப்பையார் திருவடிகள் போற்றி ஓம் கஞ்சமல சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் சித்தர் திருப்படிகள் போற்றி ஓம் கடுவழி சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் கண்ணானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் கன்னி சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் கணநாதர் திருப்படிகள் போற்றி ஓம் கணபதிதாசர் திருப்படிகள் போற்றி ஓம் கதம்ப மகரிஷி திருவடிகள் போற்றி ஓம் கபிலர் திருப்படிகள் போற்றி ஓம் கமலமுனிவர் திருப்படிகள் போற்றி ஓம் தேவர் திருப்படிகள் போற்றி ஓம் கல்லூலி சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் கலை கோட்டு முனிவர் திருவடிகள் போற்றி ஓம் கௌபால சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் கணராமர் திருவடிகள் போற்றி ஓம் காகபுஜண்டர் திருவடிகள் போற்றி ஓம் காசிபர் திருவடிகள் போற்றி ஓம் திருவடிகள் போற்றி ஓம் புகை நமைச்சுவாயர் திருவடிகள் போற்றி ஓம் கொதம்பை சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் குமரகுருவரர் திருவடிகள் போற்றி ஓம் குரு குருதர்ஷனாமூர்த்தி திருவடிகள் போற்றி ஓம் குருராஜர் திருப்படிகள் போற்றி ஓம் குறும்பச்சித்தர் திருப்படிகள் போற்றி ஓம் கூர்மானந்தர் திருப்படிகள் போற்றி ஓம் கொங்கணேஸ்வரர் திருவடிகள் போற்றி ஓம் கோரக்கர் திருவடிகள் போற்றி ஓம் கௌசிகர் திருவடிகள் போற்றி ஓம் திருப்படிகள் போற்றி ஓம் சங்கமுனி சித்தர் திருப்படிகள் போற்றி ஓம் சங்கர மகரிஷி திருப்படிகள் போற்றி ஓம் சங்கிலி சித்தர் திருப்படிகள் போற்றி ஓம் சச்சிதானந்தர் திருப்படிகள் போற்றி ஓம் சட்டநாதர் திருப்படிகள் போற்றி ஓம் சண்டிகேசர் திருப்படிகள் போற்றி ஓம் சத்யானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் சிவயோகமா முனிவர் திருவடிகள் போற்றி ஓம் சிவவாக்கியர் திருவடிகள் போற்றி ஓம் சிவானந்தர் திருப்படிகள் போற்றி ஓம் சுகப்பிரம்மர் திருப்படிகள் போற்றி ஓம் சுந்தரானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் சுந்தரமூர்த்தி திருவடிகள் போற்றி ஓம் சூதமுனிவர் திருவடிகள் போற்றி ஓம் சூரியானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் சூளமுனிவர் திருவடிகள் போற்றி ஓம் சேதுமுனிவர் திருவடிகள் போற்றி ஓம் சுருபானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் ஜம்பு மகரிஷி திருப்படிகள் போற்றி ஓம் ஜமதக்னி திருப்படிகள் போற்றி ஓம் ஜனகர் திருப்படிகள் போற்றி ஓம் ஜனந்தனர் திருப்படிகள் போற்றி ஓம் ஜனாதனர் திருப்படிகள் போற்றி ஓம் ஜனகுமாரர் திருப்படிகள் போற்றி ஓம் ஜகநாதர் திருப்படிகள் போற்றி ஓம் ஜெயமுனிவர் திருப்படிகள் போற்றி ஓம் ஞானச்சித்தர் திருப்படிகள் போற்றி ஓம் டமரானந்தர் திருப்படிகள் போற்றி ஓம் தன்வந்திரி திருப்படிகள் போற்றி ஓம் தாய்மான சுவாமிகள் திருப்படிகள் போற்றி ஓம் தானந்தர் திருப்படிகள் போற்றி ஓம் திருகோண சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் திருநான சம்பந்தர் திருப்படிகள் போற்றி ஓம் திருநாவுக்கரசர் திருவடிகள் போற்றி ஓம் திருமாளிக தேவர் திருவடிகள் போற்றி ஓம் திருமூல தேவர் திருவடிகள் போற்றி ஓம் திருவள்ளுவர் திருவடிகள் போற்றி ஓம் துர்வாச முனிவர் திருவடிகள் போற்றி ஓம் தேரையர் திருவடிகள் போற்றி ஓம் நந்தனார் திருவடிகள் போற்றி ஓம் நந்தீஸ்வரர் திருப்படிகள் போற்றி ஓம் நாதாந்த சித்தர் திருப்படிகள் போற்றி ஓம் நாரதர் திருப்படிகள் போற்றி ஓம் நொண்டி சித்தர் திருப்படிகள் போற்றி ஓம் பட்டினத்தார் திருப்படிகள் போற்றி ஓம் பத்திரகிரியார் திருப்படிகள் போற்றி ஓம் பதஞ்சலியார் திருவடிகள் போற்றி ஓம் பரத்வாசர் திருப்படிகள் போற்றி ஓம் பரமானந்தர் திருப்படிகள் போற்றி ஓம் பராசரிஷி திருவடிகள் போற்றி ஓம் பாம்பாட்டி சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் முனிவர் திருவடிகள் போற்றி ஓம் பெடினாக்கி சார் திருவடிகள் போற்றி ஓம் பெருகு மகரிஷி திருவடிகள் போற்றி ஓம் பிரம்மர் திருவடிகள் போற்றி ஓம் பீர் முகம்மது திருவடிகள் போற்றி ஓம் புன்னாக்கி சார் திருவடிகள் போற்றி ஓம் புலத்தீசர் திருவடிகள் போற்றி ஓம் புலிப்பானி சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் பூனை கண்ணார் திருவடிகள் போற்றி ஓம் போக ரிஷி திருவடிகள் போற்றி ஓம் மச்சமுனிவர் திருவடிகள் போற்றி ஓம் மஸ்தான் திருவடிகள் போற்றி ஓம் மயூரேசர் திருவடிகள் போற்றி ஓம் மாணிக்க வாசகர் திருப்படிகள் போற்றி ஓம் மார்கண்டேயர் திருப்படிகள் போற்றி ஓம் மாலாங்கன் திருப்படிகள் போற்றி ஓம் மிருகண்டரிஷி திருவடிகள் போற்றி ஓம் முத்தானந்தர் திருப்படிகள் போற்றி ஓம் மைங்கண்ட தேவர் திருவடிகள் போற்றி ஓம் சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் யாகவு திருவடிகள் போற்றி ஓம் யூகி முனிவர் திருவடிகள் போற்றி ஓம் யோகச்சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் யோகானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் ரோமரிஷி திருவடிகள் போற்றி ஓம் வசிஷ்ட மகரிஷி திருவடிகள் போற்றி ஓம் வரதரிஷி திருவடிகள் போற்றி ஓம் வர திருவடிகள் போற்றி ஓம் வராகிமீ திருவடிகள் போற்றி ஓம் வால்மீகி திருவடிகள் போற்றி ஓம் விஸ்வாமுத்திரர் திருவடிகள் போற்றி ஓம் வியாக்கிரமர் திருவடிகள் போற்றி ஓம் வியாசமுனிவர் திருப்படிகள் போற்றி ஓம் விளையாட்டு சித்தர் திருப்படிகள் போற்றி ஓம் வேதாந்த சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் என சித்தரிஷிகானங்கள் திருவடிகள் போட்டி போட்டி காப்பான கரூரார் கொங்கணரும் பிரம்மச்சித்த முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவர் கோப்பான கோரக்கர் பதஞ்சலியார் கூர்மையுள்ள இடைக்காடா சண்டிகேச பாப்பான வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்புதானே ஓம் ஆறுமுக அரங்கமகா ஆறுமுக அரங்கமகா தேசிகாயணம ஆறுமுக நம அன்பர்கள் அனைவரும் தங்களுடைய வேண்டுதல்களை ஆசான் திருவடியில் மானசீகமாக வேண்டிக் கொள்ளுமாறு அன்புடன் வேண்டுகிறோம் ஓம் மகத்தி சாயனம அன்பர்களின் வேண்டுதல் அனைத்தும் நிறைவேற ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம் வாழ்கவே வாழ்கவே வாழ்க வாழ்க பதம் வாழ்கவே வாழ்க மெய்ஞான தவன்தாள் வாழ்கவே வாழ்க மலமிலான் பதமே सिवाय हाथ उठाया हर कोई मगहाना देश देश में निकल भारत का कार्ड है सिवाय हाथ उठाया हर कोई मगहाना देश देश में निकल भारत का कार्ड है सिवाय हाथ शरण पुडे शरण पुडे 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 सत्यवे अगत्यम इमे अगत्यमेते

You see this uh -huh. i